வரக்கூடிய நாடாளுமன்ற தேர்தல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் மயிலாடுதுறை பாராளுமன்ற தொகுதியில் நாம் தமிழர் கட்சியின் சார்பாக காளியமால் ஆகிய நான் போட்டியிடுகிறேன் இந்த பகுதி பல ஆண்டுகளாக இது விவசாயமும் கடலும் சேர்ந்த ஒரு பகுதி பல ஆண்டு காலமாக இங்கே இருக்கக்கூடிய மக்களுடைய வாழ்வியல் சூழல் அப்படிங்கிறது அப்படியேதான் இருந்தது கொஞ்சம் ஆட்சிகள் மா மாறினதை தவிர காட்சிகள் ஒருபோதும் மாறலை அப்படியே தான் இருக்குது இன்னமும் தெருவுக்கு தெரு ஏழைகளின் சொன்ன ரெட்டலை ஏழைகளின் சொன்ன உதயசூரியன் ஏழைகளின் சொன்ன கை சின்னோன்னு எழுதி போடுற காலங்கள் தான் இருக்கே தவிர ஏதாவது ஒரு கட்சிகள் வந்து இதுவரைக்கும் ஒரு மாற்றத்தை கொடுத்துருக்கா மக்களுக்கான வாழ்வியலை சரி பண்ணிருக்கா கல்வியை ஒழுங்கு ம மருத்துவத்தை சரி பண்ணியிருக்கா இல்லை இங்க இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கான படித்தவர்களுக்கான வேலைவாய்ப்பு உறுதி செய்திருக்கா நிலம் வளம் சார்ந்த தொழிற்சாலைகளை சரி பண்ணியிருக்காங்களா அப்படின்னா எது ஒன்றும் இல்லை இருக்கக்கூடிய மாவட்டங்களே நீங்க பார்த்தீங்க அப்படின்னா மயிலாடுதுறை மாவட்டம் எந்த அளவுக்கு பொருளாதாரத்தில் பின்தங்கிய மாவட்டமாக வேலைவாய்ப்பில் பின்தங்கிய மாவட்டமாக கல்வி மருத்துவத்தில் பின்தங்கிய மாவட்டமாக இருக்கு அப்படின்றத என்னை போன்று இங்க இருக்கக்கூடிய எல்லா ஊடகவியலாளரும் அறிவிங்க எது ஒன்றுமே மாறல கடந்த ஐந்து ஆண்டுகளாக இங்கே வெற்றி பெற்று போன நாடாளுமன்ற உறுப்பினர் மரியாதைக்குரிய ஐயா ராமலிங்கம் அவர்களை பக்கமே காணும் காணவில்லைன்னு போஸ்டர் அடிச்சு ஒற்ற அளவுக்கு தான் அவங்களுடைய ஆட்சி நிர்வாகமும் இருக்கு இதில் இருந்து ஒரு பெரிய மாறுதலை ஏற்படுத்தணும் ஒரு தொல்குடி மக்களாக இருக்கக்கூடிய மக்களிலிருந்து தனக்கான ஒரு அரசியலை தானே தீர்மானிக்கணும்னு ஒரு அடிப்படை மக்களிலிருந்து வந்து இந்த தேர்தல் கணத்தில் நினைக்கிறோம் அதுவும் நாம் தமிழர் கட்சி உங்கள் எல்லாருக்கும் தெரியும் சரிக்கு சமமாக ஆண் பெண்ணுக்குன்னு இடஒதுக்கீடு கொடுத்து இருபது இடங்களில் பெண்களுக்கு வாய்ப்பு கொடுத்துருக்கு அந்த மாதிரி மயிலாடுதுறையில் பல ஆண்டுகளுக்கு பிறகு கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழோ நாலோன்னு நினைக்கிறேன் அந்த காலகட்டத்துக்கு பிறகு இந்த பகுதியில் ஒரு பெண் வேட்பாளராக நான் போட்டி எடுக்கிறேன் ஒரு சாமானிய பெண்ணை போட்டி எடுக்கிறேன் இப்போ மற்ற கட்சிகள்லாம் வந்து கூட்டணியை அறிவிச்சு முடியாத மாதிரி நீங்கள் வேட்பாளரே அறிவிச்சிருக்கீங்க பச்சாத்தையும் தொடங்கிட்டீங்க இது ஏற்கனவே நீங்கள் தேர்தல் சந்திச்ச அனுபவம் இருக்கு இப்போ இந்த காலத்தை பற்றி என்ன நினைக்கிறீங்க மயிலாடுது எங்களுக்கு வந்து சீட்டு எத்தனை கொடுப்பாங்க நோட்டு எவ்வளோ வரும் அப்படின்னு கணக்கு பார்த்துட்டு இருக்கிற காலம் இல்லை நாங்கள் இருக்கிறது அவங்களுக்கு வந்து அந்த தேவை இருக்குது

ஏதாச்சும் ஒன்று இந்த மாப்பிள்ளையோட சீப்பை எடுத்து ஒழிச்சு வச்சுட்டா கல்யாண தண்ணி பாட்டிலான்ற கதையா இந்த மூன்ற வேலைகள் நெருக்கடிகள் இருந்த போதிலும் கூட காலத்துல நாங்கள் இன்னும் வேகமாக பாய்வோம் இப்ப எங்களை ஐம்பது விழுக்காடு நாங்கள் துணிஞ்சு ஓடிட்டு இருந்தோம் அப்படின்னா இந்த மாதிரி நெருக்கடிகள் தர தர நூறு விழுக்காடு போவோம் மயிலாடுதுறையை பொறுத்த மட்டும் நான் இந்த மண்ணினுடைய மகள் வேற ஒரு இடத்துல இருந்து நான் இந்த மண்ணில் பிறந்து இந்த மண்ணில் வளர்ந்து இந்த மண்ணில் என்னோட வாழ்வியல் முழுக்க நிறைஞ்சிருக்கக்கூடிய ஒரு பகுதி இந்த பகுதியில் நிறைய பிரச்சனைகள் இருக்குன்னு நான் என்னோட சிறு வயது காலத்துலேருந்தே இருந்தே நான் பாத்துருக்கிறேன் முறையான ஒரு கல்வி வசதியோ மருத்துவ வசதியோ அல்லது பல்வேறு தரப்பட்ட வாழ்வியல் இருக்கக்கூடிய மக்களுக்கான வேலைவாய்ப்போ பொருளாதாரமோ எது ஒன்று இல்லாத சூழல் இருக்குது அதையெல்லாம் மாற்றி அமைக்கணும் அப்படிங்கிறதுக்காக நான் இங்கே வந்து நிற்கிறேன் அது இல்லாமல் பொதுமக்கள் பரவலாக பேசி கொண்டது கல்லூரி மாணவர்கள் இப்போ நான் இங்கே நின்று இருக்கும்போதே இந்த கல்லூரியில் படிக்கிற மாணவர்கள் காட்டிட்டு போகிறாங்க அங்கே அப் அப்படி வந்து எல்லாரும் ஒரு பெரிய எதிர்பார்ப்போடு இருக்காங்க அதுவும் இல்லாமல் ஒரு பெண் வேட்பாளராக களமருங்கிறேன் நிறைய வாய்ப்புகள் இருக்குது இங்கே இருக்கக்கூடிய நிறைய விஷயத்த மாற்றணும்னு நினைக்கிறேன் உங்களுக்கு தெரியும் பல ஆண்டுகளாக பஞ்சு ஆலை மூடி கிடக்கு பல ஆண்டுகளாக சர்க்கரை அலை மூடி இருக்கு காகித அலை மூடி இருக்கு பால் பண்ணை மூடி இருக்கு இப்படி பல்வேறு விதமான தொழிற்சாலை இருக்கு இந்த தொழிற்சாலை எல்லாம் நீங்க நெறிப்படுத்தி கொடுத்தாலே இருபதாயிரத்துல இருந்து ஐம்பதாயிரம் பேர் நேரடியாகவும் மறைமுகமாகவும் வேலை வாய்ப்பு கொடுக்க முடியும் இங்கிருந்து வெளியூருக்கு வேலை தேடி வேண்டி வேண்டிய அவசியம் இல்லை பெண்களுக்கு நூறு நாள் வேலைன்னு ஆறு நாள் வேலை கொடுக்குறீங்க ஆனா முன்னூத்தி அறுபது நாள் வேலை கொடுக்கறதுக்கான சாத்திய குறுகள் இங்க இருக்கு அதை உருவாக்கி கொடுக்கணும்னு நாங்க நினைக்கிறோம் மிக முக்கியமா கடலோர சூழல் சார்ந்து எனக்கு இருக்கக்கூடிய ஒரு பெரிய நான் அதுக்காக தான் அரசியலுக்கே வந்தேன்னு சொல்லணும் உண்மையாக சொல்லணும் அப்படின்னா கடலில் ஹைட்ரோ கார்பன் எடுக்கக்கூடிய திட்டத்திற்கு கடந்த அதிமுக தலைமையிலான அரசு அனுமதி வழங்கிட்டு அதை திராவிட முன்னேற்ற கழகம் நின்று வேடிக்கை பார்த்ததை தவிர ஒரு சாதாரண எதிர்ப்பு குரலை கூட தரல பன்னெண்டு நாட்டிகள் மயிலுங்கிறது மாநில அரசனுடைய எல்லை அப்படின்னா கடலோர மக்களுக்கான எல்லையாக நீங்க எதை குறிப்பிடுறீங்க அதுக்கு அந்த பக்கம் போனீங்க அப்படின்னா சிறப்பு பொருளாதார மண்டலம்ங்கிறீங்க அது மத்திய அரசனுடைய கையில் இருக்குங்கிறீங்க அப்ப கடலோர மக்களுக்கான கடல் சூழியல் எது இன்னைக்கு அவங்களுடைய வாழ்வாதாரம் ரொம்ப சுருங்கிடுச்சு ஒரு மீன்பிடி துறைமுகம் கேட்டால் அதை கொடுக்கிறதுக்கு தயங்குற அரசு வர்த்தக துறைமுகம்னா உடனே அனுமதி வழங்கு அப்போ இது போன்ற அரசு வந்து மக்களுக்கு எதிரான திட்டங்களை கொண்டு வர பார்க்குறது இதை எதிர்த்து பேசவோ நாடாளுமன்றத்துல அந்த பிரதிநிதியா குரல் கொடுக்கவோ யாருமே இங்க விவசாய மக்கள்ல எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா காவிரி நதி நீர் இங்க வரணும் வந்து சேரணும் கர்நாடகத்தை சேர்ந்த ஒரு ஒரு எம்பி வந்து நாடாளுமன்றத்தில் பேசுறாரு நாங்கள் இந்த இடத்துல ஆனா கட்டுவோம் தண்ணி கொடுக்க மாட்டோம் ஒருத்தர் குரல் எழுப்புலங்க எதிர்த்து பேசல நீங்க எப்படி கட்டுறீங்க நாங்கள் பாக்கிறோம் அப்படின்னு யார் ஒருவரும் பேசல எதிர்ப்பு தெரிவிக்கல ஆனால் நாங்கள் அந்த இடத்துல இருந்தோன்னா நிச்சயமாக தெரிவிச்சிருப்போம் அவர் பேச விடாமல் தடுக்கிறதுக்கான வேலை செஞ்சிருப்போம் அதே மாதிரி இந்த பக்கம் சாகர் மாலாவாக இருக்கட்டும் ஹைட்ரோ கார்பனா இருக்கட்டும் கடலோர மக்கள் குறித்து பேசலாம் இது வரைக்கும் நாடாளுமன்றத்தில் என்ன பேசிருக்காங்க அதிகபட்சமாக எட்நூத்தி ஐம்பதுக்கு மேற்பட்டவங்க கொல்லப்பட்டிருக்கிறதா சொல்கிறாங்க ஆயிரத்துக்கு மேற்பட்டவங்க சுடப்பட்டும் இந்த மாதிரி அடிதறிக்கு உள்ளாக்கப்பட்டும் கொல்லப்பட்டிருக்காங்க கொடுமைகளுக்கு சித்திரவதைகளுக்கு உள்ளாக்கப்பட்டு கொலை செய்யப்பட்டிருக்காங்க இது வரைக்கும் ஒரு நீதியும் கிடைக்கலையே எதுவுமே பேசப்படவே இல்லை நாடாளுமன்றத்தில் கடலோரி மக்களை பாதுகாக்கின்ற சட்டம் கிடப்பட கிடக்கு அதை கொண்டு வர முடியல ஆனால் மேரிட்டைம் போர்டை வந்து ஒரு ஒரு பக்கம் கடலோர நிலங்களை எல்லாம் கையகப்படுத்துவதற்கான வேலை அதுக்கான உரிமை கொண்டாடுற சட்டத்தை கொடுத்துருக்காங்க இதெல்லாம் எதிர்த்து பேசுவதற்கு கூட அங்கே இல்லை அவங்களோட முகமாக தான் நான் அப்பயே அங்கே நின்று பேச நினைக்கிறேன் இந்த மாதிரியான அழிவுகரமான தொழிற்சிட்டங்களை திட்டங்களை தடுக்கணுன்றதுதான் முதற்கட்ட நோக்கம்